நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலச்சத்திரம் அருகில் நாலுபுலிக்கோட்டை அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்க மிக அருகில் நமக்கு வந்து ஒரு 3 ஏக்கர் 10 சென்ட் நிலம், விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸில் தான் கிடச்சிருக்குது. நல்ல செம்மண் பூமி. இந்த பகுதியை சுற்றிலும் வெங்காயம், பீட்ரூட் இதெல்லாம் நல்ல விவசாயம் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நீங்கள் இந்த பக்கத்தில் பார்க்குற டவர் லைன் வந்து அடுத்தவங்களோட நிலத்துல தான் இருக்குது. நம்மளோட நிலத்துல எந்த ஒரு பகுதியிலுமே இந்த நிலம் டவர் லைன் வந்து உள்ளே கிராஸ் ஆகலை. அது வந்து அடுத்தவங்க இதில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் அங்கே பார்க்குற ஒரு கோழி செட் இருக்குது. அங்கேருந்து தான் நமக்கு நிலம் தொடங்குது. அதுக்கு பக்கத்தில் தான் தார் ரோடு, கட் ரோடு ஃபேஸில் தான் லேண்ட் அமைஞ்சிருக்குது. இதில் 2 கேணி இருக்குது. ஒரு கேணி வந்து பங்கு கேணி, ஒரு கேணி வந்து இவங்க இந்த நிலத்துக்கு சொந்த கேணி. பங்கு கேணியில் இப்போதைக்கு தண்ணி இல்லை, இவங்களோட சொந்த கேணியில் தான் தண்ணி இருக்குது. இதில் 2 வீடு இருக்குது. நல்ல செம்மண் பூமி. இவங்க தான் இப்போதைக்கு விவசாயம் பண்ணல. பக்கத்து நிலத்தில் பார்த்தீங்கன்னா உழவு போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. பக்கத்துல எல்லாம் வெங்காயம் நட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய், தேங்காய் கீழே விழுந்துருக்குது மரத்துலேருந்து. நல்ல பெரிய பெரிய காயாக தான் இருக்குது. கேணியோட ஆழம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 100 அடி இருக்கும். தண்ணி நமக்கு இருக்குது. இந்த உழவு போட்டிருக்க கடம் இவங்களை சேர்ந்தது தான். ஒரு ஓட்டு 2 வீடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஓட்டு வீடும் இவங்களுக்கு சேர்ந்தது தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 தென்னை மரம் தான் இருக்குது அந்த கேணி ஓரத்தில். இப்போ நம்ம பாதையை பார்த்துக்கலாம் வாங்க. இந்த கோழி செட்டும் இவங்களுக்கு சேர்ந்தது தான். இங்கேருந்து தான் நிலம் ஆரம்பிக்குது நமக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் வேறு இருக்குது. கட் ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குது. பாதை வந்து ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளே தான் மண் பாதை. இந்த போரு இவங்களோட நிலத்துல தான் இருக்குது. ஒரு போர் சொல்லியிருந்தோம்ல, அதான் அது. இப்போ அங்கே டூ வீலர் நிற்கிது பாருங்கள், அதான் வந்து ரோடு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த ரோட்லேருந்து இது இவ்வளோ தூரம் தான் பாதை, மண் பாதை. ஒரு ஜஸ்ட் ஒரு 50 மீட்டருக்குள்ளே தான் வரும். இதுலேருந்து இப்படி எடுத்தோம்னா நிலம் இந்த பகுதியிலேருந்து இவங்களோட நிலம் ஸ்டார்ட் ஆகுது. 50 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இது வந்து பொது பாதை தான். இதனோட விலை பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நம்ம விலை வந்து பேசி குறைச்சிக்கலாம். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் சிட்டிங்கை நாங்கள் கொடுத்துருவோம்.